أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்துடைய ஆக கடைசி இடத்தில் நாம் இருக்கிறோம். பதினேழு பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா இந்த சூறாவை முடிக்கின்றான். இந்த பதினேழாவது வசனத்தில் நபியே, இந்த மக்கள் இஸ்லாத்தில் இணைந்ததினால் உங்களுக்கு உதவி செய்ததாக அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மாற்றமாக அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், இஸ்லாத்தில் நீங்கள் நுழைந்ததினால் எனக்கு எந்த உதவியும் நீங்கள் செய்யவில்லை, மாறாக அல்லாஹ் தான் உங்களுடைய உள்ளங்களை ஹிதாயத்தை கொண்டு இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வந்திருக்கின்றானே, அவன்தான் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறான் என்ற செய்தியை அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுவதை இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இடம் மிகவும் ஆழமான இடம். ஒவ்வொரு அடியார்களும் இந்த வசனத்தை யோசித்தும் சிந்தித்தும் பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா எதை உதவி என்று சொல்லி காட்டுகின்றான், எதை எவ்வளவு பெரிய உதவியாக அல்லாஹு தாலா காட்டுகின்றான். ஆனால் அடியார்களில் பெரும்பாலானவர்கள் தங்களுக்கென்று வாழ்வாதாரமாக சொத்து சுகம் கொடுப்பதை மாத்திரமே அல்லாஹ் தங்களுக்கு செய்த அருள் என்றும் நிஅமத் என்றும் உதவி என்றும் பார்க்கிறார்கள். இதில் எங்கேனும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு வேறேதேனும் விஷயத்திற்காக இதை தாமதப்படுத்தினாலோ அல்லது இந்த உலகத்தில் குறைத்து கொடுத்தாலோ இதை சோதனை என்று நினைத்து கொள்ளாமல், அல்லாஹ் எனக்கு குறை வைத்து விட்டான், அல்லாஹ் என்னை கேவலப்படுத்தியிருக்கின்றான், அல்லாஹ் என்னை இழிவுபடுத்தியிருக்கிறான் என்று நன்றி மறந்து பேசக்கூடிய அடியார்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலேயே பேசி காட்டுகின்றான் பல இடங்களில். இப்போது அல்லாஹு தாலா சுருக்கமாக சொல்வதானால் ஒரு இடத்தில் பேசுகின்றான், ஹுலிகலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தத்தையும் உங்களுக்காக நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். மனிதனை பிரதான படைப்பாக இந்த பூமியில் ஆக்கி இருப்பதே உங்களுக்கு நான் செய்திருக்கக்கூடிய உதவிதான். இதை விட வேற என்ன பெரிய உதவி உங்களுக்கு வேணும்? உங்களை பலதரப்பட்ட படைப்புகள் இந்த உலகத்துல இருக்கு. நான் நினைத்திருந்தால் உங்களை பாம்பாக மாற்றி இருக்கலாம், ஆடாக மாற்றி இருக்கலாம். நீங்கள் அடுத்தவர்களுக்கு பலிகடாவாக ஆகியிருப்பீர்கள். நீங்கள் அடுத்தவர்களுக்கு ஒன்றும் இல்லாமல் சின்ன பின்னமாக ஒரு நொடியில் நீங்கள் ஆகியிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் சுய அறிவோடு சுய சிந்தனையோடு இதை என்ன செய்யலாம் அதை என்ன செய்யலாம் என்று நீங்கள் யோசித்து செயல்படும் அளவிற்கு உங்களை மனித பிறவியாக படைத்திருக்கிறான். உங்களுக்காக ஒட்டுமொத்தத்தையும் படைத்திருக்கிறான். இது எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ் இன்னும் பல இடங்களில் உங்களுக்கு கண்களை நான் கொடுக்கவில்லையா, உங்களுக்கு நாவை நான் கொடுக்கவில்லையா, உதடுகளை நான் கொடுக்கவில்லையா, சரியது தவறு எது என்பதை பிரித்து அறிவிக்கக்கூடிய நெஞ்சத்தை நான் தரவில்லையா? ஹிதாயத்தை நான் கொடுக்கவில்லையா? இதெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் மறுபடி காசு எனக்கு கொடுக்கல, பணம் எனக்கு கொடுக்கல, வீடு எனக்கு கொடுக்கல, எனக்கு கார் இல்லை, எத்தனை நாளைக்கு இதையே சொல்வீர்கள் என்று நீங்கள் யோசிப்பீர்கள். குர்ஆன் பேசுது இதெல்லாம். என்று நீங்கள் உங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் உங்களுடைய உடலில் படைத்திருக்கக்கூடிய ரூஹை பற்றி என்று நீங்கள் சிந்திப்பீர்கள், உங்களுடைய இதயத்தை பற்றி என்று நீங்கள் சிந்திப்பீர்கள். நீங்கள் உறங்கினாலும் உறங்காமல் துடித்துக் கொண்டே இருக்கக்கூடிய உங்களுடைய இதயத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்காக படைத்திருக்கிறான். நீங்கள் உறங்கும் போது ஒரு ரூஹை அல்லாஹு தஆலா கைப்பற்றி மீண்டும் எழுவதற்காக அந்த ரூஹை திருப்பி கொடுக்கின்றான். ஏன் அவனே வைத்துக் கொண்டால் அன்றோடு முடிஞ்சிருச்சே, அந்த இரவுதான் நம்மளுடைய கடைசி இரவா முடிந்து போகுமே. இந்த எந்த உதவிகளையும் ஒரு அடியான், ஒரு முஃமின் அல்லாஹு தஆலா தங்களுக்கு தனக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய உதவி என்று நினைப்பதும் இல்லை, அதற்காக நன்றி செலுத்துவதும் இல்லை. என்றாலும் இந்த இடம் ஹிதாயத் என்று அல்லாஹு தஆலா சொல்வதினால் உச்சகட்டமாக சூரத்துர் ரஹ்மானுடைய முதல் நான்கு வசனங்களை ஆழமாக நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா பேசுவதில் மிகப்பெரிய விஷயத்தை அந்த சுருக்கமான முதல் நான்கு வசனத்தில் பேசுகின்றான். அர் ரஹ்மான், அல்லாஹு தாலா அர் ரஹ்மானாக இருப்பதே உங்களுக்கு அவன் செய்யக்கூடிய உதவிதான். அல்லாஹுக்கு ஏதாவது நிர்பந்தமா அவன் அர் ரஹ்மானாக இருக்க வேண்டும் என்பது? அர் ரஹ்மான் என்பவன் அர் ரஹ்மானாக கருணையாளனாக இருக்க வேண்டும் என்பது அவனுக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை. ஆனால் அவன் மனிதனுக்காக கருணை காட்டிக்கொண்டே இருக்கின்றான். ஒருவர் பாவம் செய்கிறார், மறுபடியும் மன்னிக்கின்றான், மீண்டும் பாவம் செய்கிறார், மீண்டும் மன்னிக்கின்றான். வாழ்நாள் முழுக்க பாவம் செய்து மன்னிப்பை கேட்டுக்கொண்டே இருந்தாலும் கருணையாளன் மன்னித்துக் கொண்டே இருக்கின்றான். ஒருவன் கடவுளே இல்லை என்கின்றான், மன்னிக்கின்றான், பரவாயில்லை, அவனுக்கும் ரிஸ்க் அளிக்கின்றான். ஒருவர் அவனை விட்டு விட்டு வேறு விஷயங்களை கடவுள் என்கிறான், அவரையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான். மனிதனை கடவுள் என்கின்றான், மனிதனை கடவுள் ஸ்தானத்திற்கு உயர்த்துகின்றான். எத்தனை எத்தனை வகைகளில் இந்த மனிதர்கள் கடவுளை கொச்சை அல்லாஹ்வை எப்படி எப்படியெல்லாம் சாடிக்கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வை எப்படி எப்படியெல்லாம் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹுடைய விஷயத்தில் எப்படி எப்படியெல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த நபர்களின் மீதும் அர் ரஹ்மான் அர் ரஹ்மானாகவே இருக்கிறான். இது உதவி இல்லையா? கடவுளை நம்புபவனுக்கும் உணவளிக்கின்றான், கடவுள் இல்லை என்று சொல்பவருக்கும் மறுப்பவருக்கும் உணவளித்துக் கொண்டிருக்கின்றான். நீ கடவுள் இல்லை, அல்லாஹ் கடவுள் இல்லை, இவர்தான் கடவுள் என்று வேறு ஒரு பொருளை கடவுளாக நினைப்பவருக்கும் ஏற்றுக்கொண்டவருக்கும் அல்லாஹ் தஆலா ரிஸ்க் அளித்துக் கொண்டிருக்கிறான். இந்த உதவியெல்லாம் நீங்கள் உதவியாக பார்ப்பதில்லை. அல்லாஹ் தஆலா பேசுறான். பின்பு அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்தில் பேசுகின்றான், அர் ரஹ்மான் அர் ரஹ்மானாக இருப்பதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான். பின்பு நீங்கள் இந்த உலகத்தில் எதை செய்தியாகவே எதை ஒரு மிகப்பெரிய பாக்கியமாகவே கருதுவதில்லையோ அதை அல்லாஹு தஆலா பேசுகின்றான். அல்லமல் குர்ஆன், இந்த குர்ஆனை உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றானே. சுப்ஹானல்லாஹ். இந்த இல்மு வேற யார்கிட்ட இருக்கு?
மனித குலத்திற்குத்தான் அல்லாஹ் தஆலா இதை கொடுத்திருக்கின்றான். குர்ஆனை உங்களுக்கு அவனே கற்றுக் கொடுத்திருக்கின்றான். எவ்வளவு நுணுக்கமான வார்த்தைகள்! இது என்னுடைய வார்த்தைகள், இது லவ்ஹுல் மஹ்ஃபூதில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து ஒரு பகுதி உங்களுக்கு நான் தந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் எவ்வளவு உயரமான இடத்தில் இருக்க வேண்டிய அவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷத்திலிருந்து ஒரு பகுதியை கொண்டு வந்து உங்களுக்கு நான் இந்த பூமியில் வாழ்வதற்காக கொடுத்திருக்கிறேன். இதைவிட மிகப்பெரிய பாக்கியம் வேற என்ன இருக்க முடியும்? குர்ஆனை உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். உங்களுக்கு சரியது தவறியது, எது எப்படி நடந்தால் எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை என்பதையெல்லாம் உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய அடியார்களாக குர்ஆனை நான் உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறேனே, இது உங்களுக்கான உதவி இல்லையா? ஹலக்கல் இன்சான், மனிதனாக உங்களை நான் படைத்திருக்கிறேன். எவ்வளவு பெரிய பாக்கியம். பின்பு அல்லமஹுல் பயான், உங்களுக்கு பேச்சு திறனை, விளக்காற்றலை, எக்ஸ்பிளைன் எப்படி பண்ணுவது என்ற இந்த திறமையை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். வேற யாருக்கு இதை நான் கொடுத்திருக்கிறேன்? எந்த மிருகமாவது தான் என்ன நாடுகின்றோம் என்பதை அடுத்ததுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டா இருக்கிறது. ஆனால் நீங்கள் நினைத்தால் ஒரு யானையை கட்டுப்படுத்துகின்றீர்கள், ஒரு சிங்கத்தை கட்டுப்படுத்த வைத்து தீப்பந்தத்திற்குள் குதிக்க வைத்து விடுகின்றீர்கள் கொஞ்ச நேரத்தில். எப்படிப்பட்ட திறனை, எப்படிப்பட்ட தன்மையை உங்களுக்கு அல்லாஹு தஆலா அறிவாற்றலை, பயானை கற்றுத் தந்திருக்கின்றான். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை ஒரு நொடி பொழுதில் அடுத்தவர்களுக்கு உங்களுடைய மனம் நினைப்பதை பேச்சாக கொண்டு வருகிறீர்கள். அடுத்தவர்களுக்கு உங்களுடைய மொழியின் மூலமாக நீங்கள் கொண்டு வருகிறீர்கள். இரண்டு பொருட்கள் உரசினால் சப்தம் வரும் என்பது லாஜிக். ஆனா உங்களுடைய வாய்க்குள்ளாக வார்த்தைகள் வருகிறது என்றாவது யோசித்தீர்களா? நாக்கு பல்லிலும் மேல் மசோடாவிலும் கீழ் தாடையிலும் உரசுது, சுழலுது. ஆனால் வார்த்தைகள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. எப்படி அது? ஒவ்வொரு வார்த்தையும் வெவ்வேறு மாதிரியான உச்சரிப்பு, வெவ்வேறு மாதிரியான செய்தி, வெவ்வேறு மாதிரியான மொழி, எல்லாவற்றையும் இதே நாவு, இதே வாய், இதே பல்லினுடைய உரசலிலிருந்து அல்லாஹு தாலா எப்படி கொண்டு வருகின்றான் என்று என்றாவது நன்றி செலுத்தினீர்களா? இதெல்லாம் அல்லாஹு தாலா செய்திருப்பது உதவி இல்லையா? இந்த உதவிகளை எல்லாம் அல்லாஹு தாலா குர்ஆனிலே எல்லா இடங்களிலும் பட்டியல் போட்டு பேசுகின்றான். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாதிரியாக. இதில் இந்த இடம் சூரத்துர் ரஹ்மானுடைய முதல் நான்கு வசனங்கள். அர் ரஹ்மான், ரஹ்மான் அளவு கடந்த கருணையாளனாக இருப்பதே உங்களுக்காக அவன் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நிஅமத்து தான். ஆனால் இது இந்த உலகத்தில் இருக்கும் வரைக்கும் இருக்கும். நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அர் ரஹீமாக மாறுவான். அதற்கு முன்னதாக அர் ரஹ்மானை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தங்களுடைய அடியார்களிடத்தில் மட்டுமே கிருபை செய்யக்கூடியவனாக ஒரு நாள் வரும், அப்போது மாறுவான். அந்த நேரத்தில் அர் ரஹ்மான் அர் ரஹ்மானாக இருக்க மாட்டான். இப்போது அர் ரஹ்மான் உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா அடியார்களுக்கும் ஒன்று போல் கிருபை செய்பவன். நாளை மறுமையில் தன்னுடைய அடியார்களுக்கு மாத்திரம் கிருபை செய்வான். அந்த நிலைமைக்கு அல்லாஹ் மாறுவதற்கு முன்னால் இப்போது இருக்கக்கூடிய அர் ரஹ்மான் இடத்திலே நீங்கள் பயனடைந்து கொள்ளுங்கள்.
அல்லமல் குர்ஆன், குர்ஆனை இப்போது கற்றுத் தந்திருக்கின்றான், நாளைக்கு மறுமையில கற்றுத்தர மாட்டான். முடிஞ்சு போச்சு. எப்போது உங்களுக்கு மௌத் வந்து விடுமோ உங்களுடைய கோட்டா முடிந்து விடும். இதற்கு பின்னால் உங்களுடைய அப்போது அல்லாஹ் தஆலா கட்டெல்லாம் தரமாட்டான். கற்றுத்தந்த காலங்கள் முடிந்து போய்விட்டது. மனிதனாக உங்களை படைத்திருக்கின்றான் அல்லாஹு தாலா. நான் திரும்ப திரும்ப சொல்கின்றேன், ரூஹ் என்ற ஒன்றை அல்லாஹு தாலா ஆரம்பத்திலிருந்து வைத்திருந்தான். அந்த ரூஹை இந்த உலகத்திற்கான உடலாக அமைத்ததற்கு பின்னால் அந்த ரூஹை நான்கு மாதத்தில் கொண்டு வந்து ஒரு வானவர் ஊதிவிட்டு சென்றார். இது ஒரு சோதனை காலம், இது ஒரு சோதனை நேரம். அல்லாஹு தாலா ஏன் படைத்திருக்கிறான், நம்மை எதற்காக படைத்திருக்கிறான் என்பதை அமர்ந்து யோசியுங்கள். நம்மளுடைய பணி என்ன, நம்மளுடைய பொறுப்பு என்ன, மௌத்து வரைக்கும் நாம் எதை செய்தோம் என்பதை, எண்ணத்தை அல்லாஹு தாலா நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றான். பதினெட்டு வயசாச்சு, வெளிநாட்டுக்கு போனோம், சம்பாரிச்சோம், திரும்பி வந்தோன்னா அம்மா பொண்ணு பார்த்து வச்சிருந்தாங்க, திருமணம் செய்தோம், குழந்தைகளை பெற்றெடுத்தோம், இப்படியே வாழ்ந்தோம். அவங்க பெரியவங்க ஆனாங்க, அவங்களுக்கு வீடு வாசலை சொத்து சுகங்களை எழுதி வச்சோம், அவங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தோம், எல்லாம் நல்லபடியா முடிச்சுட்டாங்க. இதுக்காக அல்லாஹ் படைச்சான். இது யதார்த்த காரணங்கள். இவையெல்லாம் உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்களுக்கு நிகழ வேண்டிய காரணங்கள். இப்ப நோக்கம் எது? நோக்கத்தை தேடுங்கள். நோக்கம் என்ன என்பதை உருவாக்க எங்க இருக்கிறது என்பதை பாருங்கள். அல்லாஹு தாலா தெல்ல தெளிவாக குர்ஆனிலே இல்லா லியஅபுதூனி, எனக்கு நீங்கள் அடிமைகளாக இருப்பதை தவிர வேறு நோக்கத்திற்காக நான் உங்களையும் ஜின்களையும் படைக்கவில்லை என்று அல்லாஹு தாலா சொல்வதை நாம் தெல்ல தெளிவாக பார்க்கின்றோம். அவனுக்கு அடிமையாக இருப்பதிலிருந்து நாம் எங்கு பிசைகின்றோம், எங்கு மாறு செய்கின்றோம், எந்த கட்டளையை மீறுகின்றோம்? அல்லாஹுடைய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு கட்டளையை மீறும் போதெல்லாம் அவனுடைய அடிமை என்பதை மறந்துவிட்டு அவனிடத்திலே திமிரிக் கொண்டு நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நிதானமாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா இதை தெல்ல தெளிவாக இந்த இடத்திலே பேசுகின்றான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான், உங்களை மனிதனாக படைத்திருக்கிறான். அல்லமஹுல் பயான், உங்களுக்கு பேச்சாற்றலை, உங்களுக்கு விளக்க உரையை அவன் கற்றுத் தந்திருக்கின்றான். இவை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருந்தும் நீங்கள் நன்றி கெட்டவர்களாக இருப்பதை நாம் பார்க்கிறோம் என்பதை மனிதன் உணர வேண்டும் என்பதற்காகவே ஐந்தாவது வசனத்திலும் ஆறாவது வசனத்திலும் மிக அழகாக அல்லாஹு தஆலா பேசுவதை அடுத்த துணியை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். அஷம்ஸ் வல் கமர் பிஹுஸ்பான், சூரியன் சந்திரன் இந்த இரண்டையும் அல்லாஹு தாலா சொல்வதிலிருந்து பாருங்கள். இவை இரண்டையும் காலக்காட்டிகளாக அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். உங்களுக்கு நேரம் காட்டுகின்றது. என்றாவது ஒரு நாள் சூரியன் தாமதமாகவோ அல்லது வராமல் இருந்தோ, இன்றைய நாள் சூரியன் எங்கிருக்கிறது என்றே தெரியவில்லை, பகல் பொழுதே இல்லை என்று என்றாவது உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து ஆகியிருக்குமா? அவை சூரியனுக்கென்று எந்த கோட்டை நாம் போட்டோமோ, எந்த கட்டளையை நாம் இட்டோமோ அந்த கட்டளையில் அது சரிவர செய்து கொண்டிருக்கிறது. சூரியன் மிக தெளிவாக அவையினுடைய கோட்டிலே அவைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யாமல் நடந்த வண்ணமாக இருப்பதோடு எதற்காக அது படைக்கப்பட்டதோ அந்த விஷயத்தையும் உங்களுக்காக, உங்களுடைய சமூகத்திற்காக அது ஒளி காட்டிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஈர துணியை காய போட்டால் அதை காய வைக்கிறது. உங்களுடைய செடி கொடிகளுக்கு புரத புரதச்சத்தை அது கொடுக்கின்றது. அதனால் செடி கொடிகள் நன்மையை கொண்டு வளர்கின்றது. எல்லா விதமான தேவைகளையும் உங்களுக்கும் அது நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. எனக்கும் அடிபணிந்த சூரியனாக அது இருக்கிறது. அதே போன்று சந்திரன், அதே போன்று வன் நஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான், நட்சத்திரங்களும் மரங்களும் எனக்கு சுஜூது செய்கின்றது என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். உங்களுக்கான பலன்களையும் அது கொடுக்கின்றது. எனக்கு நன்றி உள்ள ஒரு பொருளாகவும் நன்றி உள்ள கோலாகவும் அது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன், உன்னிடத்திலே நான் ரஹ்மானாக நடக்கின்றேன், உனக்கு குர்ஆனை கற்றுத் தந்திருக்கிறேன், உன்னை நான் மனிதனாக படைத்திருக்கிறேன், உனக்கு நான் பயானை கற்றுத் தந்திருக்கிறேன், ஆனால் நீ நன்றி கெட்டவனாக இரு நன்றி கெட்டவனாக இருக்கிறாய். இப்போது சூரியனுக்கு அர் ரஹ்மான், சூரியனுடைய விஷயத்தில் ரஹ்மான் குர்ஆனை கற்றுத்தரவில்லை, மனிதனாக சூரியனை படைக்கவில்லை, சூரியன் பயான் செய்யாது. ஆனால் மனிதனுக்கு இவ்வளவையும் கொடுத்து இவ்வளவெல்லாம் கொடுக்காத ஒரு சூரியனும் சந்திரனும் மரமும் நட்சத்திரமும் தங்களுக்கு மனிதர்களுக்கு எதற்காக அது படைக்கப்பட்டதோ அதையும் செய்து கொண்டு அல்லாஹுக்கும் முற்றிலும் கட்டுப்பட்ட அடிமைகளுடைய விஷயத்திலும் இருக்கிறது. ஆனால் மனிதனே, உனக்கு இவ்வளவும் செய்து நீ உன்னுடைய விஷயத்திலும் சரியாக இல்லை, சமூக விஷயத்திலும் சரியாக இல்லை, எனக்கு அடிபணியக்கூடிய விஷயத்திலும் நீ சரியாக இல்லை என்பதை அல்லாஹு தஆலா எவ்வளவு அழகாக உணர்த்துகின்றான் என்பதை பாருங்கள். எனவே இந்த வசனம் மிக அழகாக சொல்லி காட்டுகின்றது. நபியே, இஸ்லாத்தில் தழுவியதால் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்து விடவில்லை, மாற்றமாக உங்களுடைய உள்ளங்களை ஹிதாயத்தின் பக்கம் திருப்பியதை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறான் என்பதை அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா பேசி காட்டுகின்றான். எந்த ஒரு முஸ்லிமும் எந்த ஒரு முஃமினும் நேரடியாக நான் இந்த மார்க்கத்திற்காக இதை செய்திருக்கிறேன் அதை செய்திருக்கிறேன் என்று எந்த அளவிலும் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் தான் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் தான் நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றான். ஏன் இறை தூதர்களுக்கு கூட இப்படித்தான். ஒரு இறை தூதர் நான் இதை செய்திருக்கிறேன், நான் அதை செய்திருக்கிறேன். இறை தூதர்களுடைய உழைப்பு என்பது இந்த தீனுக்காக எவ்வளவு மகத்தானது, அதை சொல்லி முடிக்கலாம் முடியாது. ஆனால் இறை தூதர்களுடைய விஷயத்தில் கூட அல்லாஹு தாலா இறை தூதர்களிடத்தில் பேசுகின்றான், நான் உங்களுக்கு இதை செய்திருக்கிறேன், நான் உங்களுடைய உள்ளங்களை இப்படி திருப்பியிருக்கின்றேன், இதை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று இறை தூதர்களுக்கு அல்லாஹு தாலா பேசுவதையும் நாம் குர்ஆனில் பார்க்கின்றோம். எனவே அல்லாஹு தாலா ரஹ்மான், அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய கருணை தான் அளப்பெரியது என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா அவன் எதை செய்திருக்கிறான், எதை உபகாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பேசியிருக்கிறான் என்பதை சில இடங்களில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். அதில் சுருக்கமாக ஒரு சில இடங்களில் ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட அந்த துஆ, யா அல்லாஹ் என் நெஞ்சத்தை நீ விரிவடைய செய்வாயாக. எப்ப கேட்கிறாங்க இந்த துஆ? மூசாவே, நீங்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபிரௌன் கிட்ட போங்க, எல்லை மீறி விட்டான், அலிச்சாட்டியத்தின் விஷயத்தில் வரம்பு மீறி நடந்து கொண்டிருக்கிறான், அவனிடத்திலே சென்று பக்குவமாக நல்ல நிலையிலே சென்று மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்கள், அல்லாஹ்வை பற்றி பேசுங்கள் ஃபிரௌன் கிட்ட. இப்படி பேசக்கூடிய நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனம் எப்படி இருக்கும்? சாதாரண மனிதரால் செல்ல முடியாது. ஃபிரௌன் யார், ஃபிரௌன் எப்படிப்பட்டவன், ஃபிரௌனுடைய படைக்கு நடுவே நின்று சொல்ல வேண்டும் என்றால் இது நபிமார்களுடைய உள்ளம். சாதாரண மனிதர்களுக்கு இவ்வளவு துணிச்சலோ, இவ்வளவு தைரியமோ, இவ்வளவு திடமான ஒரு உள்ளமோ மனிதர்களை தாண்டிலும் இறை தூதர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தான். அவர்களுடைய உயிர் போகும்போது கூட இஸ்லாத்தை தஅவா செய்து கொண்டே உயிரை விட்டார்கள். இவ்வளவு ஆழமான இதயம். இப்ப ஃபிரௌன் கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க அப்படின்னா எவ்வளவு துணிச்சல், எவ்வளவு தைரியம் இருக்க வேண்டும். இந்த தைரியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி, ரப்பே என் நெஞ்சத்தை நீ விரிவடைய செய்வாயாக. ஃபிரௌன் என்ன பண்ணுவான் தெரியாது, எப்படி இருக்கும் அந்த நிலைமை தெரியாது. என் கூட ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை தவிர வேற யாரும் கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில அவன் எங்களை என்ன வேணாலும் செய்யலாம், ஆனா அங்க போய் நின்று பேசுவதற்கு எங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கணுமே, இதை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். அல்லாஹ் தஆலா கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சென்று பேசினாங்க. இத இப்ப இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலும் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளை நாம் படித்திருக்கின்றோம். நாற்பது ஆண்டு காலம் எப்படி, பின்பு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் எப்படி, அதில் பதிமூன்று ஆண்டு காலம் எப்படி இருந்தது, மீதமுள்ள பத்து ஆண்டு காலம் எப்படி இருந்தது, இந்த அறுபத்தி மூன்று ஆண்டு காலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் எப்படி துடி துடித்தது. ஒரு பக்கம் நாற்பது ஆண்டுகள், முதல் நாற்பது ஆண்டுகள் குடும்ப வறுமையிலும் குடும்ப கஷ்டத்திலும் பெற்றோர்களை இழந்த அந்த வாழ்க்கை, மீதமுள்ள இருபத்தி மூன்று ஆண்டுகள் இஸ்லாத்திற்காகவே, மார்க்கத்திற்காகவே, இந்த முஃமின்களுக்காகவே இந்த சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்ற பொறுப்பை அல்லாஹு தஆலா எப்போது ஒப்படைத்தானோ அன்று முதல் ஒரு இரவு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிம்மதியாக தூங்கியது கிடையாது. பகல் முழுக்க மக்களுக்கான உழைப்பு, இரவிலே அல்லாஹ்விடத்திலே தௌபாவும் இஸ்திக்ஃபாரும் தங்களுடைய மறுமைக்கான வாழ்க்கை. இப்படி ஒவ்வொரு இரவுகளும் பகலும் கழிந்த இந்த நேரத்தில் கூட அல்லாஹு தாலா உங்களுக்கு இதை தாங்கக்கூடிய உள்ளத்தை நாம் தரவில்லையா என்று அல்லாஹு தாலா அவனுடைய ரஹ்மத்தை பற்றி பேசுகின்றான். இதுதான் மிகப்பெரிய அருள். இதை ஒவ்வொரு முஃமினும் பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா எனக்கு வீடு கொடுக்கல, கார் கொடுக்கல, பங்களா கொடுக்கல, இது அல்ல. அல்லாஹு தாலா எப்படி பேசுறான் பாருங்க. நாற்பது ஆண்டு காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐயாமுல் ஜாஹிலியாவினுடைய அரபு மக்கள் செய்யக்கூடிய அநியாயங்களையும் அலிச்சாட்டியங்களையும் பார்த்து பார்த்து, இது ஒரு மார்க்கமாக இருக்க முடியுமா, இது சரியான மதமாகத்தான் இருக்க முடியுமா, இப்படி காண்டு காட்டு மிராண்டித்தனமாக இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்களே, இது எப்படிப்பட்ட செயல்பாடுகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அரபு மக்களுடைய விஷயத்தை வெறுத்து போய் தான் குகைக்கு சென்றார்கள். இது எப்படி வாழ்வதென்றே தெரியாத வாழ்க்கையாக இருக்கிறதே, இப்படி ஒரு இறைவன் இருப்பானா? இஸ்லாம் வருவதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிந்தனைகள் இப்படியெல்லாம். இப்ப அல்லாஹ் தஆலா அதை எப்படி பேசுறான் தெரியுமா? அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உங்களுடைய நெஞ்சத்தை நாம் விரிவடைய செய்யவில்லையா? எதை கொண்டு? எதை கொண்டு? நாற்பது வருஷம் வரைக்கும் இந்த மக்கள் செய்யக்கூடிய அநியாயங்களும் அட்டூழியங்களும் இது மார்க்கம் தானா என்று தெரியாமல் நீங்க ஊரை விட்டே குகையில போய் உட்கார்ந்துட்டு இருந்தீங்க. நீங்க அந்த குகையில் அமர்ந்து கொண்டு நீங்கள் தியானத்தில் ஈடுபட்டு கொண்டே இருந்தீர்கள். என்ன செய்யறது, என்ன பண்றது, இது சரியான மார்க்கம் இருக்குமா? நுபுவத்தை கொண்டு அல்லாஹு தாலா உங்களுடைய நெஞ்சத்தை விரிவடைய செய்தான். இஸ்லாத்தை கொண்டு அல்லாஹு தாலா உங்களுடைய நெஞ்சத்தை விரிவடைய செய்தான். இதை செஞ்சானா இல்லையா? அல்லாஹ் பேசுறான், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உங்களுடைய முதுகின் மீது மிகப்பெரிய சுமையை நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தீர்கள். எது அது? இந்த சுமைதான். நாற்பது வருடங்களாக எது சரியான மார்க்கம், எது நேர்வழி, இந்த மக்கள் செய்யக்கூடிய இந்த அநியாயங்கள் எப்படிப்பட்டது என்று உங்களுடைய முதுகின் மீது நீங்கள் சுமையை வைத்திருந்தீர்கள். அந்த சுமை உங்களுடைய முதுகை முறித்துவிடும் அளவிற்கு கனமானது. அவ்வளவு பெரிய சுமையை வச்சிருந்தீங்க. அந்த சுமையை அல்லாஹு தஆலா அப்படியே அலேக்கா இறக்கி வச்சுட்டான். அல்லாஹு தாலா சுமையை இறக்கி வைத்தான் என்று சொல்வது எது? இஸ்லாத்தை உங்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்தான். அல்லாஹ் பேசுறான், வ வதஅனா அன்க விஸ்ரக், உங்களுடைய முதுகின் மீது இருந்த சுமையை நாம் இறக்கி வைத்தோம். அந்த சுமை எப்படி இருந்தது? அல்லதி அன்கல லஹ்ரக், உங்களுடைய முதுகை முறித்துவிடும் அளவிற்கு அவ்வளவு பலமானதாக, அவ்வளவு வலுவாக நீங்கள் சுமந்து கொண்டிருந்தீர்கள். இந்த அலி அய்யாமுல் ஜாஹிலியாவினுடைய காலத்தில் நாம் இஸ்லாத்தை கொண்டும் நுபுவத்தை கொண்டும் நேர்வழியை கொண்டும் உங்களுடைய நெஞ்சத்தை விரிவடைய செய்துவிட்டோம். பின்பு வரஃபஅனா லக திக்ரக், உங்களுடைய முஹம்மத் என்ற இந்த புகழை அகிலம் முழுக்க நாம் உயர்த்தி விட்டோம், மணக்க செய்து விட்டோம். வானவர்கள் உங்களுக்காக துஆ செய்கிறார்கள், வானவர்கள் உங்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள், உலக மக்கள் அத்தனை நபர்களும் ஸலவாத்து சொல்கிறார்கள். நான் உங்களை நேசிக்கிறேன், மகாமும் மஹ்மூதா என்ற சொர்க்கத்தை உங்களுக்காக தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். முஃமின்கள் உங்களுக்காக இறைஞ்சிக் கொண்டு ஒவ்வொரு அத்தஹியாத்திலும் ஒவ்வொரு பாங்குக்கு பின்னாலும் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத். உங்களுடைய புகழ் இல்லாத நாள் எந்த நாளுமே இல்லை, எந்த ஒரு வக்தும் அப்படி இல்லை. அப்படிப்பட்ட நிலைக்கு உங்களை நாம் உயர்த்தி விட்டோம். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இப்போ அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன்றது இப்ப நான் சொல்லிட்டேன். என்னுடைய அருள், என்னுடைய ரஹ்மத் நான் எப்படி காட்டிட்டேன்றதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பின்னாலும் நிச்சயமாக இலகுவை நாம் கொண்டு வருவோம். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பின்பும் ஒரு லேசை நாம் கொண்டு வருவோம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஃபஇதா ஃபரகத ஃபன்சப். இந்த பூமியிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைப்பாடுகள் என்னென்ன இருக்கிறதோ இவை எல்லாவற்றையும் முடித்து நீங்கள் ஓய்வு பெறும் நேரம் வந்தால் ஃபன்சப், அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி விடுங்கள். அல்லாஹ்வை சார்ந்தவர்களாக வந்து விடுங்கள். உங்களுடைய வணக்க வழிபாடுகளை, இபாதத்துகளை சரியாக நீங்கள் நிறைவேற்றுங்கள். வ இலா ரப்பிக ஃபர்கப், உங்களுடைய ரப்பின் பக்கம் முற்றிலுமாக முழுமையாக நீங்கள் சார்ந்திருங்கள். இதை நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு நாம் செய்திருப்பதை நான் என்ன செஞ்சிருக்கேன்றதை சொல்லிட்டேன். இப்போ நீங்க என்னிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு அல்லாஹு தஆலா இரண்டு வசனங்களில் ஃபஇதா ஃபரகத ஃபன்சப் வ இலா ரப்பிக ஃபர்கப் என்று சூரத்துல் இன்ஷிராஹிலே அல்லாஹு தஆலா பேசி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்துடைய இந்த பதினேழாவது வசனம் மிக ஆழமான செய்திகளை நமக்கு புரிய வைக்கின்றது. இறை தூதர்கள் உட்பட எந்த ஒரு இறை தூதரும் நான் இந்த தீனுக்காக இதை செய்திருக்கிறேன், நான் இந்த மார்க்கத்திற்காக இவ்வாறு செய்திருக்கிறேன், நான் உயிரை விட்டிருக்கிறேன் என்று சொல்வதை காட்டிலும் இந்த தீனுக்காக இப்படி உயிர் விடக்கூடிய அளவிற்கு எனக்கு அல்லாஹு தாலா திடமான உள்ளத்தை கொடுத்தானே, அந்த ரப்புல் ஆலமீன் உயர்ந்தவன் என் மீது கருணை புரிந்திருக்கிறான். உலகத்தில் இருக்கக்கூடிய பல நபர்கள் வழிகேட்டில் இருக்கும் போது இஸ்லாத்தின் பக்கம் என்னுடைய உள்ளத்தை திருப்பி அல்லாஹு தஆலா நேர்வழியை காட்டியிருக்கின்றானே, இந்த ரப்புல் ஆலமீன் என் மீது கருணை புரிந்திருக்கிறான். ஃபர்லான தொழுகை நேரத்தில் ஒட்டுமொத்த மக்களும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது என்னை எழுப்பி ஃபஜ்ர் தொழுகைக்காக அனுப்பினானே, இந்த ரப்புல் ஆலமீன் என் மீது கருணை செய்திருக்கின்றான். ஊர் உலக மக்கள் ஏழைகளாக இருக்கும் போது, ஹராமான வழியில் செல்லும் போது ஹலால் மட்டும்தான் அல்லாஹு தாலா எனக்கு அனுமதித்தது, கொஞ்சமாக இருந்தாலும் அந்த கொஞ்சத்தை வைத்து வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை, என்ற திடத்தை என் உள்ளத்திலே ரப்புல் ஆலமீன் விதைத்திருக்கின்றானே, அந்த அல்லாஹ் என் மீது கருணை புரிந்திருக்கிறான் என்று நினைத்து ஒரு முஃமின் வாழ வேண்டும். நபிமார்களுக்கும் இதுதான் என்று அல்லாஹு தாலா பேசுவதை நம்மால் குர்ஆனின் மூலம் மிக அழகாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்னும் அல்லாஹு தாலா இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா என்ன செய்தான், எப்படி அவர்களை எடுத்தான், நபி அவர்கள் அதற்காக மீண்டும் என்ன செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹு தாலா இதனுடைய பக்கத்து சூறாவிலேயே பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அதையும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.